எப்படி இருக்கீங்க? நேற்று நான்லாம் நோன்பு வச்சுட்டு தொழுதுட்டு ஏற முடியாமல் பிஸியாக இருந்தேன். அதனால இப்போ தான் உட்காந்து எழுதுறேன். ஹோம் ஒர்க்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. என்ன சோஷியல் ஹோம்ஒர்க்கெல்லாம் இருக்குது எனக்கு. நீங்களே என்ன ஹோம்ஒர்க் பண்ணுறீங்க, என்ன எழுதிட்டீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய கொடுத்துருக்காங்க ஸ்கூலில் ஹோம்ஒர்க். நீங்கள்லாம் எத்தனை பேர் ரம்ஜானுக்கு நோன்பு வைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் வச்சிருக்கீங்க கமெண்டில் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு வர இப்போ கொஞ்ச நேரத்தில் போயிடுவேன். கிளம்பி கூட இருக்கேன். அதான் எழுதிக்கிட்டு இருக்கேன், ஹோம்ஒர்க் கொஞ்சம் இருக்குன்னு. எனக்கு எக்ஸாம் தான் இப்போ நடக்குது. என்னன்னா எக்ஸாம் அப்பவும் கொஞ்சம் ஹோம்ஒர்க் தராங்க. அதுதான் எல்லா ஹோம்ஒர்க்கும் ஒரே நேரத்தில் தந்துடுறாங்க. ஆஃப் டே ஹோ போவேன் நான் ஸ்கூலுக்கு. அதனால ஹோம்ஒர்க்கும் முடிச்சிடணும், படிச்சுட்டே வந்துடணும்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணு நீங்களே சொல்லுங்கள். சரி, நீங்களும் நல்லா பத்திரமா இருங்க, பார்த்து இருங்க, ஸ்கூலுக்கும் போயிட்டு வாங்க. எத்தனை பேர் சில்ட்ரன்ஸ் பார்க்குறீங்களோ சொல்லுங்கள். நானும் ஆஃப் டே நீ ஸ்கூலுக்கு போகிறேன். நல்லா இருங்க எல்லோரும். ஹாப்பி ரம்ஜான். பாய். போர் அடிக்குதுங்க. வீட்டில் இருக்கேன், ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் செய்கிறேன். ஹோம்ஒர்க் முடிச்சிட்டாலும் கொஞ்சம் போர் அடிக்குது.